வணக்கம் நண்பர்களே. நாம் வந்து இயல் ஆறு, அதாவது அலகு ஆறில் இருந்து தான் ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரோம். சிறுகதை பார்த்தாச்சு, புதினம் பார்த்தாச்சு, நம்ம நாடகமும் பார்த்துட்டோம். கவிதை தான் அடுத்தது பார்க்கணும். ஆனால் அந்த கவிதை பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு நாடகத்தினுடைய நவீன முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்குது. அந்த நவீன நாடக முயற்சிகள் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, இது வரைக்கும் யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்துன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவீன நாடக முயற்சிகள். ஐரோப்பியரின் ஆட்சி கல்வி முறையில் தான் தமிழ் நாடகம் வந்து நவீனமானதான். அரங்கம் மற்றும் அரங்க நிகழ்வுகள் குறித்து தொல்காப்பியத்தின் மெய்ப்பாட்டியல் மூலமாகவும் சிலப்பதிகாரத்தின் அரங்கேற்று காதை மூலமாகவும் அறிய முடிகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் ஐரோப்பிய, பார்சிய, மராட்டிய அரங்கியலை தமிழ் நாடகம் உள்வாங்கி நவீனமாக மாறியது அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய பரிமாணத்திற்கு சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்த முதலியார், பரிதிமாற் கலைஞர் போன்றோர் கூத்திற்கு புதிய வடிவம் தந்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சுகுண விலாச சபையை நிறுவிய பம்மல் சம்பந்தனார் பல புதுமைகளை கண்டிருக்காரு. பரிதிமாற் கலைஞரின் நாடகவியல் என்னும் நூல் நாடக கலைக்கு இலக்கணம் வகுத்திருக்கு. தமிழில் பார்த்திங்கன்னா சீர்திருத்த நாடகங்கள் நாடகங்கள் உருவாக அடித்தளமாய் அமைந்தவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியாரின் சுர் சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கமும் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதிதாசனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் முதன் முதலாக உரையாடல் இல்லாத அமைதி என்ற நாடகத்தை எழுதியிருக்காரு. இது பதினாறு காட்சிகளை கொண்டு காணப்பட்டிருக்கு. அகில இந்திய அளவில் பாரதிய நாட்டிய கலை என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டு யுனெஸ்கோவின் சர்வதேச நாடகக்கலை மையத்தோடு இணைக்கப்பட்டிருக்கான். நிகழ்கலைகளின் வளர்ச்சிக்காக மத்திய சங்கீத நாடக அகாதமியும் நடிப்பு பயிற்சிக்காக தேசிய நாடக பள்ளியும் உருவாக்கப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக சிக்கல்களை அந்தந்த சூழ்நிலையிலேயே மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதே நவீன நாடகத்தின் முக்கிய நோக்கமாக இருந்திருக்கு. இந்த நாடக மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் தொடக்கத்தில் நிகழ்ந்த நாடக பயிற்சி பட்டறைகள், நாடக குழுக்களின் தோற்றம், நாடக விழாக்கள் போன்றன நவீன நாடகத்திற்கு வந்து உந்து சக்தியாக இருந்திருக்கு. கொல்லிப்பாவை, வைகை, விழிகள், யாத்ரா, கணையாழி போன்ற சிறு பத்திரிகைகள் எண்பதுகளில் நாடகம் குறித்த கட்டுரைகளை வெளியிட்டிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஜூலையில் ரங்கராஜனால் நாடகத்திற்கென தொடங்கப்பட்ட நாடக வெளி என்ற இதழ் பத்து ஆண்டுகளில் நாற்பது இதழ்களை வெளியிட்டிருக்காங்க. பல்கலைக்கழகங்களின் பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தஞ்சை, புதுவை, மதுரை முதலான பல்கலைக்கழகங்களில் நாடகத்துறைகள் தொடங்கப்பட்டிருக்கு. இதனுடைய திட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய சங்கீத நாடக அகாதமி இளம் நாடக இயக்குநர்களையும் நாடக குழுக்களையும் ஊக்குவிக்க நிதி வழங்கியிருக்கு. இதனால் தெருக்கூத்து, தேவராட்டம், தப்பாட்டம் என நிகழ்கலைகள் கொண்ட நவீன நாடகங்கள் உருவாகியிருக்கு. தழுவல் நாடகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மு. ராமசாமியின் துர்க்கிர அவலம், சே. ராமானுஜத்தின் கருப்பு தெய்வத்தை தேடி போன்றவை தழுவல் நாடகங்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்திருக்கு. கே. குணசேகரனின் பலியாடுகள் முதல் தலித் நாடகமாக கருதப்படுது. ரெண்டாயிரம் ஆண்டிற்கு பிறகு விளிம்பு நிலை கருத்துகளோடு மேடையேறிய நாடகங்களான ஆசா பாரதியின் நாடகங்கள் திருநங்கைகள் குறித்து பேசியிருக்கு. கூத்துப்பட்டறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நா. முத்துசாமியால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கூத்துப்பட்டறையினுடைய முக்கிய நாடகங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்காலிக்காரர், இங்கிலாந்து, நற்றுணைப்பண், காண்டவவன தகனம் போன்றவை இந்த அமைப்பினுடைய முக்கிய நாடகங்கள். நிஜ நாடக இயக்கம் இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் மு. ராமசாமி தொடங்கியிருக்காரு. மரபார்ந்த கலைகளை நாட்டுப்புற மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து தெம்மாங்கு என்ற அமைப்புடன் இணைந்து செயல்பட்டிருக்கு. பரீட்சா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஞானி என்பவரால் தொடங்கப்பட்டிருக்கு. இது நவீன நாடகங்களில் சோதனை முயற்சியில் அதிகம் ஈடுபட்டதால் பரீட்சா என்றும் இதுக்கு பெயர் பெற்றிருக்கு. அரங்கேற்றிய முக்கிய நாடகங்கள் நாற்காலிக்காரர், பயங்கள், இது அம்பை எழுதியது. போர்வை போர்த்திய உடல் இந்திரா பார்த்தசாரதி எழுதியது. மூர் மார்க்கெட் அறந்தை நாராயணன் எழுதியது. முட்டை பிரபஞ்சன் எழுதியது. பலூன் நாய்கள் இந்த ரெண்டுமே ஞானி எழுதியது. பல்லக்கு தூக்கிகள் ஆ ராமசாமி எழுதியது. இதெல்லாமே அங்கே பரீட்சாவில் வந்து அரங்கேறிய முக்கிய நாடகங்கள். சென்னை கலைக்குழு பிரளயம் என்பவரால் தொடங்கப்பட்டிருக்கு. வள்ளியின் வழக்கு, கொல்லி என்ற இரண்டும் இதன் வீதி நாடகங்களாகும். பல்கலை பல்கலை அரங்கம் பல்கலைக்கழக மாணவரிடம் நாடக உணர்வை ஏற்படுத்த ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த பல்கலை அரங்கம். ஏகலைவன், ஒரு பயணத்தின் கதை, தனிப்போர் போன்றன இதன் குறிப்பிடத்தக்க நாடகங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கூட்டுக்குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாண்டிச்சேரியில் ஆ ராமசாமி ஆரம்பிச்சிருக்காரு இந்த கூட்டுக்குரலை. நியாயங்கள், திரும்பிக்கொடு, பல்லக்கு தூக்கிகள், சிற்பியின் நகரம் இதெல்லாமே முக்கியமான நாடகங்கள்.
அதே போல் தண்ணீர், வார்த்தை, மிருகம் போன்ற தலித்திய உள்ளடக்கம் கொண்ட நாடகங்களும் வெளிவந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா மௌனக்குரல். இதை நடத்தியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ மங்கை. காலக்கனவு, ஔவை, குறிஞ்சிப்பாட்டு, மணிமேகலை போன்றவை முக்கியமான நாடகங்களாக செயல்பட்டிருக்கு. பெண் சிசு கொலை நடந்த தருமபுரி சேலம் பகுதியில் பச்சை மண்ணு என்ற விவாத கள வீதி அரங்க நிகழ்வுகளை நடத்தியது இந்த மௌனக்குரல். சங்கீத நாடக அகாடமி நிகழ்த்து கலைகளுக்காக இந்திய அளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்த சங்கீத நாடக அகாடமியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டெல்லியில் யுனெஸ்கோ நடத்திய பாரதிய நாட்டிய சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் ஆசிய அரங்க நிறுவனத்தை தொடங்கியிருக்கு. இது தேசிய நாடக பள்ளி என லாஸ்ட்டில் மாறியிருக்கு மாற்றிருக்காங்க. தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் சங்கீத நாடக அகாடமியின் நோக்கங்களை நிறைவேற்ற மாநில அளவில் மாநில அரசால் உருவாக்கப்பட்டது தான் இந்த தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம். கலைமாமணி விருது வழங்கல், நாடக குழுக்களுக்கு மானியம் வழங்கல் போன்றவற்றை இந்த அமைப்பு செய்து. நாடக விழாக்கள். தேசிய சங்கீத நாடக அகாடமி நடத்திய போட்டியில் மு. ராமசாமி துர்க்கிரக அவலம் என்னும் நாடகத்தை வந்து அரங்கேற்றிருக்காங்க. தென்மண்டல நாடக விழாவில் நிஜ நாடக இயக்க நாடகமான சாப விமோசனம் அரங்கேற்றப்பட்டிருக்கு. ஒடுக்கப்பட்டோருக்கான அரங்க செயல்பாடுகள். மங்கை, ஜீவா, பிரசன்னா, ராமசாமி மூவரும் பெண்ணிய அரங்க செயல்பாடுகளில் குறிப்பிடத்தக்கவர்கள். இன்குலாப்பின் ஔவை, சே. ராமானுஜத்தின் மௌனக்குரல் என்ற இரு நாடகங்களை ஆ. மங்கை மேடையேற்றிருக்காங்க. திருநங்கைகளின் பிரச்சனை குறித்து விளக்க கண்ணாடி கலைக்குழு என்ற நாடக அமைப்பு செயல்பட்டிருக்கு. மூவகை அரங்குகள் குறித்த கருத்தை முன்வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்க நாடக ஆசிரியரான பாதல் சர்க்கார் தான். இதுதான் நண்பர்களே நாட நவீன நாடக முயற்சிகள் பற்றிய செய்திகள். அடுத்த வீடியோவில் வந்து கவிதை பற்றிய செய்திகளை பார்க்கலாம். நன்றி.